அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் சிம்மாசனத்தில் அமரப்போகும் ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மீன ராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மீன ராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மீனராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் சூரியன் குரு புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் தீருங்க. படிப்படியாக மூன்றில் சூரியன் வெற்றியை தரும் வகையில் அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் உங்களுடைய பொருளாதார சிக்கல் தீர்த்து வைப்பாருங்க. குடும்ப உறவுகளை சீராக்கி கருத்து வேறுபாடுகளை மறைய செய்வாருங்க. குடும்பத்தில் அமைதியையும் ஆனந்தத்தையும் தரும் வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் பலம் பட்டு இருக்கும் போது உள்ளூர் பயன் தராது. தூரத்து உறவுகள், தூரத்தில் இருந்து வரும் செய்திகள் ஓரளவு நல்ல விஷயமாக இருக்குங்க. சில மாற்றங்கள் உங்களை பக்குவப்படுத்துங்க. இவ்வளவு நாட்களாக நீங்கள் மேற்கொண்ட காரியங்கள்ல எந்த ஒரு வெற்றியும் முன்னேற்றமும் இல்லாத நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சாதகமான போக்கையும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தன குடும்பாதிபதி செவ்வாய் நீச்சமாகி இருப்பதையும் அவருடைய பார்வை சனி ராகு மீது படிவதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. யார் எது சொன்னாலும் கேட்டுவிட்டு பேசாமல் இருந்து விடுங்க. ஆலோசனை சொல்கிறேன் என்று ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று சொல்லி கஷ்டத்தை வரவழைத்து கொள்ள வேண்டாங்க. உங்களை எதிலாவது மாட்டிவிட பலரும் காத்திருக்கிறார்கள். அதற்கு வாய்ப்புகள் தர வேண்டாம். நீங்கள் உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. எதிர்பாராத பல சலுகைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆணி மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த ஆணி மாத கிரகநிலைகள் ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த காலகட்டத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான குரு அஷ்டம குருவாக சஞ்சரிக்கிறார். ஏழரை சனியினுடைய ஆதிக்கமும் நடைபெற்று கொண்டிருக்கிறதுங்க. எனவே விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக தாங்க இருக்கும். வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறிகள் தென்பட இருக்குது. உறவினர் பகை உருவாகாமல் பார்த்து கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமாகுங்க. பண கவலை அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து செயலாற்றுவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு தகவல்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். மேலும் உங்களுடைய ராசிநாதன் குருவிற்கு பகை கிரகமானவர் சுக்கிரன் என்பதால் உடன்பிறப்புகள் வழி ஒரு சில பிரச்சனைகள் வந்து அலைமோதுங்க. வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். புதியவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைத்தால் அது நடைபெறாமல் மனக்கலக்கத்தை உருவாக்கும். அதே சமயம் அஷ்டமாதிபதியாகவும் சுக்கிரன் விளங்குவதால் இடமாற்றம், ஓர் மாற்றம், வீடு மாற்றங்கள் வரலாங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. எதையும் திட்டமிட்டு உங்களால் செய்ய இயலாதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி, அதாவது மிதுன ராசியில் குரு மற்றும் சூரியனோடு இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் என்பதால் பஞ்சமஸ்தானத்தில் அவர் சஞ்சரிக்கும் போது பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாங்க. அதனால் பிள்ளைகளின் விஷயத்தில் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. சுபகாரிய பேச்சுக்கள் திடீரென முடிவாகலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துக்கள் நல்ல முடிவுக்கு வருங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் வேலை பளு கூட இருக்கு. இருந்தாலும் அதை ஏற்று சிறப்பாக செயல்படுத்தி பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலருக்கு அயல் நாட்டிலிருந்து அழைப்புகள் வரலாங்க. அது மட்டும் இல்லாம பெற்றோர்களின் ஆதரவு திருப்தி தர இருக்கு. தொழிலை விரிவு செய்யும் முயற்சியில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு தருணமாக தாங்க அமைஞ்சிருக்குது. இக்காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்தில் செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய பார்வை ஏற்படுகிறது. இக்காலகட்டம் முழுவதுமே சனியை சிம்மத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்க்கிறார். அதே நேரத்தில் குருவினுடைய பார்வையும் சனி மீது பதிகிறது. எனவே இந்த ஆனி மாதம் முழுவதுமே மீனராசினியர்களுக்கு சுப செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. சுப செலவுகளை ஏற்படுத்தி கொண்டால் வீண் செலவுகள் குறையுங்க. இல்லத்திற்கு தேவையான மின் சாதன பொருட்கள் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழலாம். வீட்டு பராமரிப்பில் ஆர்வம் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாம வாகன மாற்றம் செய்யும் எண்ணம் உங்களுக்கு மேலோங்குங்க. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணையலாம். தொழிலை இடமாற்றம் செய்யும் வாய்ப்பும் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தடைகள் அதிகரிக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் மாற்றம் மனக்கலக்கத்தை ஏற்படுத்துங்க. கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையுங்க. மாணவ மாணவிகளுக்கு அதிக முயற்சியின் பேரில் வெற்றி கிடைக்க இருக்கு. பெண்மணிகளுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தருங்க. என்றாலும் விரயங்களும் வீடு மாற்றங்களும் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி இந்த ஆனி மாதத்தில் வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 11, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் சனி. அவர் வக்ரம் பெறும்போது நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறுங்க. இந்த ஆனி மாதத்தை காட்டிலும் வரவை காட்டிலும் செலவுகள் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். இந்த செலவை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. வருமானம் தடைபட்டு வந்து சேருங்க. செயல்நாட்டில் உள்ளவர்கள் தாய்நாடு திரும்ப வேண்டும் என்ற எண்ணம் பலிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. எதையும் ஒரு முறை பல முறை யோசித்து செய்வது நல்லது. ஒரு சிலருக்கு வாங்கிய சொத்துக்களை விற்கும் சூழல் உருவாகும். இக்காலத்தில் சனி வழிபாடு சஞ்சலம் தீர்க்கும் வழிபாடாக அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து செயல்படுத்துவது நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. மீன ராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது லட்சுமி நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை வழங்கும் வழிபாடாக அமைகிறது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.